இப்ப நாம நிக்கிற இடம் வந்து நெல் குத்தும் பாறை. இந்த நெல் குத்தும் பாறையில தான் வந்து பாண்டியராஜாக்களுக்கு வந்து இங்க இருந்து நெல் வந்து குத்தி எடுத்துட்டு போய் படையல் பண்றதாக இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. 21 ராஜாமார்களுக்கான படையல் இங்க இந்த கோயில் திருவிழாவே இந்த பாறையிலிருந்து தான் தொடங்குறதாக இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா இந்த பாண்டிய ராஜாக்களுடைய வாரிசுகள். இவங்க தான் வந்து காலங்காலமாக தொன்று தொட்டு இந்த விழாவை எடுத்துட்டு வராங்க.
நெல் அறுத்த பிறகு அந்த நாட்கதிர் வழிபாடு, அந்த நாட்கதிர் வழிபாடுல வந்து நெல்லை கொண்டு வந்து 21 புடி அந்த நெல்லை குத்தி அதை அரிசியாக்கி அப்படியே வந்து அவங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த பூடங்கள் 21 தெய்வமாக சொல்லப்படுகிற அந்த மன்னர்களுடைய அடையாளம் இன்னும் அந்த கிரீடம் வந்து அடையாளமாக வைத்து இவர்கள் வழிபடுறாங்க. அது வாழ்வியலாக இன்றும் தொடக்கத்தில் இருக்குது. அப்ப அந்த நெல்லை குத்தி அங்க அரிசி எடுத்துட்டு போய் அரண்மனை பானை, அந்த அரண்மனை பானை இன்றும் அடையாளமாக சொல்லப்படுகிறது. அந்த அரண்மனை பானை இன்னும் இருக்கலன்னு.
ஆமா இருக்கு.
அந்த கிரீடம் வந்து எத்தனை ஆண்டுகளாக வச்சிருக்கு?
அது நம்ம முன்னோர்கள் காலத்துல நாங்கள் வழிபட்டு வரோம். ஆண்டுகள் சுமாராக ஒரு 400 1000 ஆண்டுகள் மேலே இருக்கும். நம்ம விவரம் தெரிஞ்ச
1000 ஆண்டு, 1000 ஆண்டுகள் இருக்கும். 1000. நீங்க அந்த கிரீடத்தை போட்டு தான் ஆடிட்டு வர்றீங்க.
சாமி வந்து ராஜா வந்து கிட்ட போட்டு தான் ஆடணும். இந்த எந்த கோயில் உள்ள சிறப்பு நம்ம பாண்டிய ராஜாவுக்கு குடும்பத்துக்கு உள்ள மரியாதை.
சரி சரி. பாண்டிய ராஜாவுக்கு இருக்குது. சரி சரி. மேல ஒரு குகை வந்து இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆமாம், அதாவது குகைக்கும் நெல்லையப்பர் கோயிலுக்கும் அந்த கால சுரங்கம் உண்டு.
ம். சுரங்கம் இருந்துருச்சு. அப்ப மன்னருடைய ஆட்சி, அதனால தான் மேல ஒரு மன்னர் உங்களை அழைக்கிறாரு, நீங்க இங்கிருந்து போறீங்க.
சுரங்கம். ஆமாம், அங்கேருந்து போகிறோம்.
அவர் விளக்கு வச்சோட பந்தத்தோட இருக்கிறாரோ, அதை அப்படியே நீங்க கூட்டிட்டு அப்படியே அங்க போறீங்க நீங்க.
ஆமாம், வழிபாடு. ஆமாம், அங்கே நம்ம.
சரி.
நாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மேலக்குன்னத்தூர்ல தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து சிவராத்திரி அன்னைக்கு வந்து பாண்டியராஜா கோயிலுடைய வரலாற்று நீச்சி நம்ம தொடர்ந்து பாண்டியராஜாக்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் வழிபாடும் அப்படின்ற தலைப்பில் நிறைய காணொலிகளை நம்ம பார்த்துட்டு வரோம். தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இந்த பாண்டியராஜா கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கும் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் என்ன தொடர்பு, இந்த வழிபாடும் இந்த மக்களுக்குள்ளான தொடர்பும், யார் இந்த பாண்டியராஜா, இவர்கள் பாண்டிய வம்ச வழி என்று சொல்றாங்களே இது உண்மையா அப்படின்ற நிறைய கேள்விகளுக்கு நமக்கு வந்து இந்த வீடியோ மூலியமா நம்ம பதில் கொடுத்துட்டே வரோம். சிவனுக்கு மிக முக்கியமான நாளா சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில இன்னைக்கு வந்து மேலக்குன்னத்தூர்ல பாண்டியராஜா கோயில் போன எபிசோட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அதை நம்ம வந்து காட்சிப்படுத்திருந்தோம். இன்னைக்கு இந்த திருவிழாவை முன்னிட்டு நேரடியா அந்த திருவிழாவை நம்ம காட்சிப்படுத்தணும் அப்படின்னு நம்ம வந்திருக்கோம். இப்ப நம்ம நிக்கிற இடம் வந்து நெல்குத்தும் பாறை. இந்த நெல்குத்தும் பாறையில தான் வந்து பாண்டியராஜாக்களுக்கு வந்து இங்க இருந்து நெல் வந்து குத்தி எடுத்துட்டு போய் படையல் பண்றதாக இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. 21 ராஜாமார்களுக்கான படையல் இங்க இந்த கோயில் திருவிழாவே இந்த பாறையிலிருந்து தான் தொடங்குறதாக இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா இந்த பாண்டிய ராஜாக்களுடைய வாரிசுகள். இவங்க தான் வந்து காலங்காலமாக தொன்று தொட்டு இந்த விழாவை எடுத்துட்டு வராங்க. இப்ப இந்த விழாவை பற்றியும் இந்த வரலாற்று பற்றியும் நம்மளுடைய நேரடியாக விளக்குறதுக்காக வரலாற்று கள ஆய்வாளர் தமிழர் மீட்பு களத்தினுடைய தலைவர் திரு கரிகாலன் மள்ளர் அவருக்கு நம்ம வந்து இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய கேட்டு இந்த வரலாற்றை வந்து தெரிஞ்சுக்கிறோம். அண்ணா
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
மேலக்குன்னத்தூர், அதாவது பார்த்தீங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் நிறைந்து வாழக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் வந்து நெல் நாகரிகமாக சொல்லக்கூடிய இந்த சூலாயுதம் அடையாளமாக கொண்ட நெல்லையப்பர் கோயிலுக்கும் இந்த மேலக்குன்னத்தூருக்கும் 4 கிலோமீட்டர். இதோடைய பாறை, இதோடைய அரண்மனை இந்த மலையின் மேல் பகுதியில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இன்னும் அதோடைய எச்சங்கள் உடைந்து சிதறி காணப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இவங்கள் ராஜா இந்த வழிபாடு என்பது அந்த 21 ராஜாக்களுக்கு படையல் போடுறது. அதாவது வந்து நெல் அறுத்த பிறகு அந்த நாட்கதிர் வழிபாடு, அந்த நாட்கதிர் வழிபாடுல வந்து நெல்லை கொண்டு வந்து 21 புடி அந்த நெல்லை குத்தி அதை அரிசியாக்கி அப்படியே வந்து அவங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த பூடங்கள் 21 தெய்வமாக சொல்லப்படுகிற அந்த மன்னர்களுடைய அடையாளம் இன்னும் அந்த கிரீடம் வந்து அடையாளமாக வைத்து இவர்கள் வழிபடுறாங்க. அது வாழ்வியலாக இன்றும் தொடக்கத்தில் இருக்குது. அப்ப அந்த நெல்லை குத்தி அங்க அரிசி எடுத்துட்டு போய் அரண்மனை பானை, அந்த அரண்மனை பானை இன்றும் அடையாளமாக சொல்லப்படுகிறது. அந்த அரண்மனை பானை இன்னும் இருக்குல்ல, அரண்மனை பானை இருக்குது.
ஆமாம் இருக்குது.
ஆனா இப்போ அதை சமைக்கிறது இல்லை, அடையாளமாக இருக்குது.
ஆமாம், இப்போ கொடைக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
அடையாளமாக இருக்கு. அந்த கிரீடம் வந்து எத்தனை ஆண்டுகளாக வச்சிருக்கு?
அது நம்ம முன்னோர்கள் காலத்துல நாங்கள் வழிபட்டு வரோம். ஆண்டுகள் சுமாராக ஒரு 400 ஆயிரம் ஆண்டுகள் மேலே இருக்கும். நம்ம விவரம் தெரிஞ்ச.
1000 ஆண்டு, 1000 ஆண்டுகள் இருக்கும். 1000. நீங்க அந்த கிரீடத்தை போட்டு தான் ஆடிட்டு வர்றீங்க.
ஆமாம், சாமி வந்து ராஜா வந்து கிரீடம் போட்டு தான் ஆடணும். இந்த எந்த கோயில் உள்ள சிறப்பு நம்ம பாண்டிய ராஜாவுக்கு குடும்பத்துக்கு உள்ள மரியாதை.
சரி சரி. பாண்டிய ராஜாவுக்கு இருக்குது. சரி சரி. நீங்க இங்கிருந்து போய் அங்க வந்து அன்னைக்கு வந்து அக்னி வளர்க்குறீங்களா?
ஆமாம், அதாவது அது கொடை இது நான் முதல்ல சொல்கிறேனே, இது வந்து நம்ம பாண்டியராஜா கோயிலுடைய சாமி அழைப்புடைய இடம்.
ம் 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 ம். ஆ சரி சரி.
இது வந்து நெல் குத்தும் பாறை.
ஆ சரி
21 பாண்டிய ராஜாக்கள் நம்ம ஊரில் வாழ்ந்த அடையாளங்கள் உள்ளது.
சரி. ம் ம் ம்
ஏன்னா இதில் வந்து 21 புடி அரிசி நெல் எடுத்து குத்தி 21 புடி அரிசி புடைச்சி நம்ம வந்து அரண்மனை பானை ராஜாவுக்கு படையல் போட்டு ரெடி பண்ணி அது வெண்பொங்கல் 21 ராஜாவுக்கு படையல் படைச்சி நம்ம வழிபாடு உண்டு.
ம் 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 ம். படையல் வலிக்கு. சரி சரி.
அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா மண் பானை தான் அந்த செய்வோம்.
மண்பானை. ஆ
நம்ம போன கொடைக்கு வரையும் மண்பானை தான் யூஸ் பண்ணோம். இப்போ மண்பானை செய்யறதுக்கு ஆள் இல்லை, அதனால இந்த கொடைக்கு கொஞ்சம் மாற்றலாம்னு இருக்கோம்.
சரி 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 சரி
ஆனால் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை செஞ்சிருவோம்.
சரி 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 சரி.
எங்களுடைய அடையாளம் பார்த்தீங்கன்னா ஃபுல் இந்த ஏரியா முழுக்குமே விவசாய குடும்பங்கள்.
இப்போ இங்கேருந்து 4 கிலோமீட்டர் தான் இருக்குது நெல்லையப்பர் கோயில்.
ஆமாம்
மேலே ஒரு குகை வந்து இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆமாம், அதாவது குகைக்கும் நெல்லையப்பர் கோயிலுக்கும் அந்த கால சுரங்கம் உண்டு.
ம். சுரங்கம் இருந்துருச்சு. அப்போ மன்னருடைய ஆட்சி, அதனால தான் மேலே ஒரு மன்னர் உங்களை அழைக்கிறாரு, நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க.
சுரங்கம். ஆமாம், அங்கேருந்து போகிறோம்.
அவர் விளக்கு வச்சோட பந்தத்தோட இருக்கிறாரோ, அதை அப்படியே நீங்கள் கூட்டிட்டு அப்படியே அங்கே போகிறீங்க நீங்கள்.
ஆமாம், வழிபாடு. ஆமாம், அங்கே நம்ம ரொம்ப சிறப்பு என்னென்னா இதில் வந்து சாமி அழைத்து கோயிலுக்கு வந்துட்டு அங்கே வச்சு திருவிழா நடக்கும்.
சரி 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 சரி. ம்.
எங்கள் கொடைக்கு பார்த்தீங்கன்னா இரவு சரியாக ஒரு 12 மணி அளவு நம்ம சாமிகள்லாம் வேட்டைக்கு போகும்.
அந்த சந்திரனுடைய பிறை இருக்கு, அது என்ன? சந்திரகுல பாண்டியன்.
நாங்கள் சந்திரகுல வம்சங்களுக்கு அடையாளமாக வச்சுருக்கோம்.
அவங்க முன்னோர்கள் வந்து சந்திரகுல வம்சம்னு.
ஆமாம், நாங்கள் அந்த காலத்துலேருந்து முன்னோர்கள் சந்திரகுல வம்சம்னால நாங்கள் அந்த அடையாளத்தை அப்படி படுத்திட்டே வரோம்.
ம் ம். சரி சரி சரி.
எங்களுடைய பிள்ளைகள் காலத்துலேயும் நாங்கள் அந்த அடையாளத்தை சொல்லி கொடுத்துட்டு போனோம். ஏன்னா இப்போ இவ்வளோ எங்கள் வரலாறு நிறைய அழிக்கப்பட்டது.
அந்த அரண்மனை உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அது எப்படி உடஞ்சுன்னு அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
அதெல்லாம் தெரியாது. அது ஒரு சுரங்கம் உண்டு நெல்லையப்பர் கோயிலுக்கு.
ம். சுரங்கம் உண்டு. ஆ சரி.
இந்த இடத்துல உள்ள பார்த்தீங்கன்னா பூராமே விவசாய குடும்பங்கள்.
இந்த நெல்லையப்பர் கோயிலுக்கு பாத்தியப்பட்ட
பாத்தியப்பட்ட இடங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு சூலாயுதமோட கல், நெல் கதிரோட கல், நிறைய கற்கள்.
சூலாயுதம் பொறிக்கப்பட்ட கல் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்,
அந்த கல்லுடைய அடையாளம் இன்னும் இந்த மம்பானையில நீங்க போட்டு அந்த பதிவு பண்ணி சமையல் படைச்சு அதே ராஜாவுக்கு படைக்கிறீங்க.
போட்டு பதிவு போட்டு. ஆமாம், படைக்கிறோம் படைக்கிறோம் படைக்கிறோம்.
படைக்கிறீங்க. இந்த நெல்லையப்பர் கோயிலுக்கான அடையாளமே வந்து இந்த சூலாயுதம் தான்.
சூலாயுதம் தான். எங்கள் ஊரை சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கல் ஒன்று சுற்றி இருக்குது.
சூலாயுதம் இருக்குது, இன்னும் இருக்குது.
அழிக்கப்படாமல் எங்கள் ஊரில் நாங்கள் பாதுகாத்து வச்சுருக்கோம். அது எங்கள் நம்ம தேவேந்திர குல வேளாளர் பாத்தியப்பட்ட அந்த நெல் கதிர் மணி அந்த கல் சின்னத்தில் பதிக்கப்பட்டிருக்கு.
சரி சரி சரி. நீங்க அந்த கிரீடம் போட்டு எத்தனை பேர் இன்னும் ஆடுறீங்க நீங்க?
நாங்கள் ஒரு 21 சாமி ஆடும்.
ம் சரி.
அதில் ஒரு 7 சாமி வெறும் கிரீடம் போடுவாங்க.
ஆ.
அந்த கிரீடம் போட்டு மட்டும் ஆடுவாங்க.
சரி, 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 சரி. இப்போ வந்து அந்த நெல்லையப்பர் கோயிலில் உள்ள அந்த இப்போ இந்த பகுதி முழுக்க வந்து பயிர் தொழில் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்,
அந்த இப்போ அந்த நிலங்கள்லாம் இப்போ யார் பயன்படுத்திட்டு வர்றாங்க?
எல்லாமே நம்ம தான் பயன் வச்சுருக்கோம்.
ஆ.
ஆமாம், முன்னாடி காலத்தில் வந்து மாறி மாறி வச்சுருந்தாங்க. இப்போ நாங்கள்லாம் மீட்டுட்டோம்.
இப்போ நெல்லையப்பர் கோயிலில் உள்ள நிலம் பாத்தியப்பட்ட அத்தனை இன்னைக்கு நீங்கள் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்க.
நாங்கள் இன்னை வரைக்கும் நெல்லையப்பர் கோயிலுக்கு நாங்கள் பாட்டு அளக்குறோம்.
ஆ, சரி, சரி.
நெல்லையப்பர் கோயிலுக்கு நாங்கள் நம்ம தேவேந்திர குல சமுதாயம் பாட்டு அளக்குறது. இந்த இதில் அதிகமான நெல்லையப்பர் கோயில் இடங்கள் வந்து நம்ம தேவேந்திர குல மக்கள் கையில் தான் இருக்கு.
சரி, சரி. இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
சரி, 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 சரி.
இந்த நெல்லையப்பர் கோயிலுடைய உள்ளுக்கே கோயிலில் போனாக்கி பாண்டியராசான்னு அங்கே கூடமெல்லாம் இருக்கும்.
ஆமாம், நெல்லையப்பர்
பாண்டியராசா படம் இருக்கு.
நெல்லையப்பர் கோயில் உள்ள.
கோயிலில் பாண்டியர் கோயில் இருக்குது. நம்ம ஏந்திரன் வழிபாடெல்லாம் உள்ள தேர்லாம் உண்டு.
உள்ள பாண்டியராசா
ஆமாம்,
கோயில் இருக்கு,
வழிபாடு இருக்கு.
ஆமாம், வழிபாடு இருக்கு.
உள்ள இருக்கு
இருக்கு வழிபாடு இருக்கு.
அது நாங்கள்
இப்போ அங்கே போய் நீங்கள் கும்பிட்டுருக்கீங்களா?
ஆமாம், கும்பிட்டு
கும்பிடுவோம், அவங்களும் கும்பிடுவாங்க.
யார் கும்பிட்றா?
அங்கே கோயில் நிர்வாகம் எப்போ பூஜை
கோயில் சம்மந்தப்பட்ட பூஜைகள் நடக்கும்.
அப்போ இங்கே இருக்க இந்த பாண்டியராசாவோட பூடம் நெல்லையப்பர்
பண்ணுவாங்க.
கோயில் இருக்கு,
கோயிலையும் இருக்குது.
இருக்கு இருக்கு,
இருக்கு, இருக்கு.
ம். சரி, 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 சரி.
அதையும் நாங்கள் போய் கும்பிடுவோம். ம்.
ம், ம். இதை வந்து இந்த படையல் வந்து திருச்செந்தூர் முருகனுக்கும் இந்த நாட்கதிர் வழிபாடு இங்கே அறுவடை செய்த நெல் அங்கே கொண்டு போயும் முருகனுக்கும் வந்து படையல் செய்ததாக போன வீடியோவில் வந்து நம்ம பார்த்தோம்.
சரி, ஓ
இது வந்து இப்போ வண்டி கட்டி வந்து இந்த திருவிழாக்கெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு இப்போ.
உடஞ்சிருச்சு. இப்போ எங்கள் கோயிலுடைய வழக்கமே எங்கள் குடும்பத்துக்கார அனைவருமே திருச்செந்தூர் சென்று நெல்லைய முருகப்பெருமானுக்கு நம்ம நெல்கதிர் கொண்டு போகணும்னு ஒரு சட்டமே உண்டு.
ம்.
இல்லை, நாங்கள் அதை மறக்க போய் எங்களுக்கு வந்து ரொம்ப
இல்லை இப்போ இல்லை, மேற்கு வாசல் மூடப்பட்டதுலேருந்து அந்த நிலை வந்து மறைந்த நிலையாக மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆ கரெக்ட், சரிதான்
அப்போ அங்கேருந்து நீங்கள் வந்து திருச்செந்தூர் கடல்ல இருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து இங்கே வந்து பாண்டியர்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறீங்க.
ஆமாம்,
பண்ணிருக்கோம், அவசியம் பண்ணியிருக்கோம்.
அது கொடை
கொடை அப்போ தான் கொடுப்போம்.
இப்போ நாங்கள்
ஆமாம், கொடை
கொடை திருவிழா
அதை என்னைக்கு மேற்கு வாசல் மூடுனாங்களோ அதுலேருந்து நம்ம போகிற வழிபாடெல்லாம் குறைஞ்சிச்சு.
திருவிழா.
குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு. அது மட்டும் நாட்கதிர்வதில் என்னைக்கு மேற்கு வாசல் எல்லா பகுதியிலும் மூடப்பட்டதற்கு காரணம் பல்லர்களுடைய வீழ்ச்சி, பாண்டியர்களுடைய வீழ்ச்சி.
வீழ்ச்சி வீழ்ச்சி
அதற்கு பிறகு மேற்கு வாசல் அத்தனையும் அது மன்னர்கள் வந்து நடந்து செல்வதற்காகவும் வழிபடுறதுக்காகவும் அது வந்து திறக்கப்பட்டது மேற்கு வாசல். அது அப்படியே வந்து இன்னைக்கு வந்து மூடி இருக்கு.
மூடி
அதே இதில் வந்து 21 தெய்வத்திற்கும் 21 படி நெல்லை வந்து குத்தி அரிசியாக்கி அந்த பாண்டியர்களுக்கு முன்னோர்களின் அடையாளமாக அவர்களுக்கு படைப்பது வந்து அது நெல் நாகரிகம் மட்டுமல்ல, அந்த அந்த முன்னோர்களான நமக்கு நெல்லை அறிமுகப்படுத்திய அந்த வாழ்வியலை வந்து அவர்களுக்கு ஞாபகப்படுத்தும் விதமாகத்தான் அது இன்னும் வந்து திருவிழாவாக நீங்கள் கொண்டாடுறீங்க.
அதே ஆக்கி ஆமாம் நடத்திக்கிட்டோம். ஆமாம்.